வணக்கங்க, என் பேர் அருண். நான் குளித்தலைலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இந்த தோட்டம் புதுப்பட்டியில் இருக்குது. கே புதுப்பட்டின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு 10 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு 3-4 குத்தகை தோட்டம் பார்த்துட்டு இப்போ 4வது தோட்டமாக சொந்தமாக தோட்டம் வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த தோட்டம் 5 வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பகுதிக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக வர்றது சோளம், நெல், இதுதான் பெரும்பான்மையாக செய்வாங்க. நாங்களும் அதே மாதிரி இங்கே என்ன செய்கிறாங்களோ அதே இயற்கை முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட ஒரு 7-8 நாட்டு மாடு இருக்குது, கொஞ்சம் வெள்ளாடு இருக்குது. கால்நடை அவ்வளோதான். கால்நடை பற்றியே வெள்ளாடு, நாட்டு மாடுங்க. முடிஞ்ச அளவு நாட்டு மாடை வச்சு உழவு ஓட்டிக்கிறது, முடிஞ்ச அளவு தற்சார்பில் செஞ்சுக்கிறது. தற்சார்பு தான் இயற்கை விவசாயத்துக்கு அடிப்படையாக நினைக்கிறேன். நாங்கள் பெரும்பான்மையாக தற்சார்புலேயே போய்க்கிறது. நான் MCA முடிச்சிருக்கேன். நான் ஒரு 6 மாதம் மெட்ராஸில் வேலை பார்த்தேன். 2011 ஆரம்பத்தில் இங்கே குளித்தலில் வந்து சுற்றுச்சூழல் சம்மந்தம் வேலை பார்க்க ஆரம்பித்தோம். மரம் வைக்கிறது, இந்த மாதிரி நிலத்தடி நீர் சேமிப்பு, பிளாஸ்டிக் விழிப்புணர்வு இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். பிளாஸ்டிக் பயன்படுத்த வேணாங்கிற மாதிரி விழிப்புணர்வுலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் படிப்படியாக அப்படியே வான அறிமுகம் அதெல்லாம் கிடைச்சதுனால கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கை விவசாயம் செய்ய ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு காய்கறி அது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு 25 சென்ட் இடம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கால்நடை வாங்கி அப்புறம் சொந்தமாக தோட்டம் வாங்கலாம்னு இப்போ சொந்தமாக வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு இயற்கை விவசாயத்துக்கு வர்றப்போ காய்கறி செஞ்சோம்.
என்னென்ன காய்கறி இந்த
காய்கறி வந்து எல்லா 2 பட்டமாக காய்கறி செஞ்சோம். ஃபஸ்ட்டில் ஒரு 25 சென்ட் இடம் வாங்கி, குத்தகைக்கு இடம் வாங்கி அது செய்கிறப்ப நமக்கு என்ன தோணுச்சுன்னா, டெய்லி வேலை, டெய்லி இதே செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சு. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கான பெரும்பான்மையான தேவை என்ன இருக்குது, அரிசி இந்த மாதிரி இதுக்கு மாறிக்கிட்டா பரவாயில்லைங்கிற மாதிரி வருட பயிர்கள்லாம், அதாவது வருடத்துக்கு வச்சு பயன்படுத்துகிற மாதிரி பயிர்கள்லாம் செய்யலாம்ட்டு நெல், எள்ளு, கடலை இந்த மாதிரி செய்ய ஆரம்பித்தோம். காய்கறி செய்கிறப்ப அன்னன்னைக்கு செஞ்சதை அன்னன்னைக்கே இது பண்ணுற மாதிரி கொடுத்துட்ற மாதிரி இருக்கும், தேடி தொலை கொடுக்குற மாதிரி இருக்கும். அது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு தேவையானது மெயினாக என்னென்னு நமக்கு அரிசி தான் தேவைப்படுது. அதை வந்து அது மாதிரி சில பொருட்கள் வந்து அரிசி, எள்ளு, கடலை எல்லாம் நம்ம வச்சு பயன்படுத்திக்கலாம். நம்ம விற்பனை பண்ணுறதுனால அர்ஜென்ட் பண்ண தேவையில்ல. ஒரு வருஷம் அரிசி நெல்லுலாம் 2 வருஷம் கூட வச்சிருந்து நம்ம விற்பனை பண்ணலாம். அது மாதிரி இருக்கப்ப இந்த பயிர் நம்ம இயல்பாக தெரிஞ்சிச்சு, இதுக்கு மாறிக்கிட்டோம்.
பாரம்பரிய அரிசிகள்ல என்னென்ன அரிசி பண்ணுவீங்க?
இப்போ நம்ம பாரம்பரிய அரிசி வந்து மாப்பிள்ளை சம்பா, சேலம் சன்னா, கள்ளிமடையான், ஆத்தூர் கிச்சடி சம்பா, சீரக சம்பா, வாளான், இந்த மாதிரி ஒரு 7-8 பயிர் பண்ணோம். இப்போ நம்மகிட்ட ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து இந்த மண்ணுக்கு ஒத்து வர்றது வந்து கள்ளிமடான், மாப்பிள்ளை சம்பா நல்லா வருதுங்க, பொருந்தி வருது. கள்ளிமடானோட மாப்பிள்ளை சம்பாவோட கள்ளிமடான் வந்து நல்லா பொருந்தி வருது. இங்கே கேட்ட விசாரிச்சப்போ ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இங்கே கள்ளிமடான் தான் போட்டிருக்காங்க. இப்போ நம்மகிட்ட கையில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா, சேலம் சன்னா, ஆத்தூர் கிச்சடி சம்பா, கள்ளிமடான், சீரக சம்பா இதெல்லாம் இருக்குங்க நம்மகிட்ட.
அரிசியாகவும் வச்சுருக்கீங்களா இல்லை
அரிசியாக இருக்குங்க, அரிசியாகவும் இருக்குது, வேநல்ல இருக்குங்க.
விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க?
விற்பனை பண்ணிட்டு இருக்குங்க.
இப்போ இந்த பகுதியில் விற்பனை வாய்ப்புலாம் எப்படி இருக்குண்ணா?
விற்பனை வாய்ப்புங்கும்போது இருக்குது, விற்பனை வாய்ப்பு இருக்குது. நம்ம ஆனால் மும்முரமாக விற்பனை பண்ணுறது இல்லைங்க. நம்மளுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்குறவங்க கொடுப்போம், விதை கொடுப்போம். நம்ம ஆடி உள்ள தான் இது பண்ணிட்டா சரிங்க, விற்பனை பண்ணிக்குவோம். அதுக்கு மேலே நம்ம விவசாயம் முழு நேரமாக விவசாயம் செய்யறதுனால விற்பனைக்கு வந்து நமக்கு முழு நேரமாக ஈடுபட முடியாது. நண்பர்கள் அப்படியே கை மாற்றிக்கும், அவங்ககிட்ட கொடுத்துக்கிறத விற்பனை பண்ணுறவங்க மும்முரமாக இருக்கவங்கள கொடுத்துக்குவேன் நான். இங்கே லோக்கலில் இருக்கோம், நம்ம கஸ்டமர் 10-15 பேர் இருக்காங்க, அவங்களுக்கே கொடுத்ததே போதுமானதாக இருக்குங்க நமக்கு.
கள்ளிமடையான் நெல்லுன்னா அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ கள்ளிமடையான் வந்து கொழுக்கட்டை சம்பவம் இங்கிட்டு. இங்கே மணப்பாறை முறுக்குக்கு அதாங்க ஃபேமஸ்ஸு, கள்ளிமடையான் தான் ஃபேமஸ்ஸு. அதனால தான் மணப்பாறை முறுக்கு கொஞ்சம் இந்த பகுதிக்கான நெல் கள்ளிமடையானுங்க. நாங்கள் அந்த கள்ளிமடையானில் பார்த்தீங்கன்னா இப்போ அவுள் செய்கிறோம். வீட்டுக்கு ரெகுலராக சாப்பிட்டுக்கிற கள்ளிமடையான் தான் சாப்பிட்றோம். இந்த மண்ணுக்கு இயல்பாக வருதுங்க, நல்லா இருக்குது. 130 நாள் வயசு, 130 நாள் வயசு.
விளைச்சல் எப்படி இருக்குங்க?
இந்த மண்ணுக்கு என் உயரம் வருங்க, என் உயரம் வரும். 130 நாள் வயசு. புரட்டாசி மாதம் போடுவோம், தை மாதத்தில் அறுவடை பண்ணுவோம்.
எதுவும் போடாமே அவ்வளோ நல்லா விளைச்சல் வருதுங்க.
ஆமாம் ஆமாங்க. எதுவும் இப்போ எந்த இடுபொருள்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதிகபட்சம் அமிர்தகரசை தான் பயன்படுத்துறது. ஸ்ப்ரே பண்ணுறது கூட நம்மளாம் ரொம்ப மும்முரமாக ஸ்ப்ரே பண்ணுறதுலாம் இல்லைங்க. ஏதோ பஞ்சகம் அந்த மாதிரிலாம் ஸ்ப்ரே பண்ணுறது நமக்கு நேரம் ஒத்து வர்றதில்லை, ஆனால் அதுக்கும் தேவைப்படுறது இல்லைங்க.
சோளம் என்ன ரகம்? சோளத்தை பற்றி சொல்லுங்கள்.
இந்த சோளம் சாம்பிராணி சோளமாங்க இங்கிட்டு 110 நாள் 120 நாளுக்குள்ளே அறுவடைக்கு வரும். தை பூசத்துக்கு போடுவாங்க, நாற்று விடுவாங்க. நாற்று விட்டு நடுறதுங்க. நாற்று விட்டோம்னா 25 நாள் நடலாம். அப்புறம் வந்து ஒரு 25 நாள் போச்சுன்னா எங்கிட்ட ஒரு 3 மாதம் கழித்து அறுவடைக்கு வருங்க. வைகாசிக்கு மேலே அறுவடைக்கு வரும். இதை வந்து சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா தோசை எங்கே நாங்கள் பயன்படுத்துகிறோம். மாவுக்கு தோசை மாவுக்கு
தோசை எப்படின்னா
தோசை அரிசியோட கலந்து போடுவாங்க. முறுக்கு சுடுவாங்க. இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாங்க. மாட்டுக்கு வந்து தட்டைக்கு விதைச்சி தட்டை எடுத்து மாட்டுக்கு போடலாம்.
சோளம் எப்படின்னா முழு சோளமாகவே பயன்படுத்துவாங்களா இல்லை தோல் உரிச்சு?
இல்லைங்க, அவ்வளோதான். இது வந்து இது ஊற்றிட்டோம்னா அவ்வளோதாங்க. இது உண்மையெல்லாம் கிடையாதுங்க.
இந்த உமி இருக்கும்பாங்களே இதில்,
இதில் வந்து உண்மையெல்லாம் கிடையாது. இதை அப்படியே இது பண்ணிட்டோம்னா பிரித்து எடுத்துட்டு அந்த இதுல இருந்து பிரித்து எடுத்துட்டோம்னா சோளத்தை பயன்படுத்தலாம்.
இது எப்படின்னா வித்தியாசமாக இருக்குது உமி இல்லாமல்.
உண்மையெல்லாம் கிடையாதுங்க இதில்.
இதை பிரிச்சுக்கிட்டோம்னா அவ்வளோதாங்க. இது வந்து மாவா நீங்கள் அரைச்சிக்கலாம்.
இந்த ரகத்தில் மட்டும்தான் அந்த மாதிரி.
இந்த மாதிரி தான் இந்த தான். அதே காக்கா சோளம்னா அதெல்லாம் வேற மாதிரி இருக்குங்க. இந்த சோளத்தை வந்து நீங்கள் உண்மையெல்லாம் நீக்க தேவையில்ல. முறுக்கு, இட்லி மாவு, அந்த தோசை மாவு இந்த மாதிரி போட்டு இது பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதில்
இது எப்படி பயிர் பண்ணுறீங்க? இப்போ பாசனம் என்ன பண்ணுறீங்க அதெல்லாம் சொல்லுங்கள். இதுக்கு தண்ணி எவ்வளோ தேவைப்படுது?
இது வந்து ஒரு இந்த மண்ணுக்கு பார்த்தோம்னா ஒரு 15 நாளைக்கு ஒரு தண்ணி விட்டா போதுங்க. 15 நாளைக்கு தண்ணி விட்டா ஒரு 3-4 தண்ணி விட்டா போதும். தை மாதம் நாற்று விட்டுறாங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 8 சென்ட் நாத்தாங்கால் தேவைங்க. 8 சென்ட் நாத்தாங்கால் அளவு எடுத்துக்கணும். உழுது நாற்று விட்டுட்டோம்னா அந்த மொதல் தண்ணி மட்டும் விட்டா போதும். மொதல் தண்ணி விட்டு 30 நாளைக்கு 25 நாளைக்கு தண்ணி விடவே தேவையில்லைங்க. நாற்று வந்து ஒத்த வேரில் இருக்கும். நாற்றை பறித்து அப்புறம் நம்ம எப்பயும் செய்கிறது போல் பாத்தி கட்டி நம்ம தண்ணி விட்டு நட வேண்டியதாங்க.
இந்த பகுதினா அந்த இது என்ன பகுதி கரெக்டாக சொல்லுங்கள், எந்த இடம்னு.
இந்த பகுதினா இது வந்து கரூர் மாவட்டங்க, கிருஷ்ணராயபுரம் வட்டம், கே புதுப்பட்டிங்க.
இது என்ன மண்ணுன்னா மண்ணை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து கொஞ்சம் கலர் கலந்த மண்ணுங்க, கலர் தன்மையோட மண்.
கலர் தன்மைனா அப்படி களிமண்.
களிமண் மாதிரி இருக்கும். கலர் மண்ணும்பாங்க, விவசாயிகளுக்கு தெரியும். கலர் கலந்த மண் இது. கலர் தன்மை கொஞ்சம் இருக்குது. இதில் பார்த்தா களிமண் மாதிரி இருக்கும். தண்ணி விட்டா ஒரு 15 நாளைக்கு கூட ஈரம் இருக்குங்க. 10-15 நாளைக்கு ஈரம் இருக்கும். நம்மகிட்ட பிறந்த கண்ணுக்குட்டி இப்போ 7 கண்ணுக்குட்டி போட்டுருச்சு. 7 ஈத்து போட்டுருச்சு. இன்னொன்று 5 ஈத்து போட்டுருச்சுங்க. நம்மக்கிட்ட தான் இருக்குதுங்க. அதுங்க காளை கன்று போட்டால் உழவுக்கு பயன்படுத்திக்குவோம். பசுமாடு போட்டால் நாங்களே வச்சுக்குவோம். யாரும் விரும்பி கேட்டால் கண்ணுக்குட்டியாக கொடுப்போம். அது மாதிரி இப்போ ஒரு 7 கன்று போட்டுருச்சு, ஒரு மாடு 5 கன்று போட்டுருச்சுங்க. அதை வளர்த்து இப்போ 2 செட்டு பெரிய செட்டு வண்டி மாடு கொடுத்தாச்சுங்க. இப்போ 3வது செட்டு உழவுக்கு பழகிட்டு இருக்கோம்.
இப்போ உழவு ஓட்டுறதுலாம் அந்த மாடு வச்சு தான் ஓட்டுறீங்களா?
ஆமாம், இது வந்து நெல் நட்டது இந்த இந்த போன வருஷம் ஃபுல்லாக நட்டதெல்லாம் மாடு வச்சு தாங்க நட்டது.
உழுகிறது ஓட்டுறது எல்லாமே மாடு தான்.
ஆமாம் ஆமாங்க, மாடு இருக்க நமக்கு பரவாயில்லைங்க.
டிராக்டர் இதெல்லாம் பயன்படுத்துறதே இல்லை.
டிராக்டர் பயன்படுத்துவோங்க. பெரும்பான்மையாக நம்மக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு மாட்டிலே செஞ்சுக்கிறதுங்க. ஒரு 2 ஏக்கருக்கு மேலே செய்கிறப்ப தான் வந்து டிராக்டர் கூப்பிட்டுக்கிறது. முடிஞ்ச அளவு இதில் போய் மாடு தான் நமக்கு பரவாயில்லாம இருக்குங்க.
மொத்தம் என்ன அளவுனா இந்த இடம்?
இந்த அளவு மொத்தம் 7.5 ஏக்கருங்க. இங்கிட்டு நீங்கள் பார்க்குறது வந்து 2.5 ஏக்கரு, அங்கிட்டு ஒரு 5 ஏக்கர் இருக்குங்க. அங்கிட்டு மானாவாரி தான் விவசாயம். இந்த பகுதி கொஞ்சம் பள்ளமாக இருக்கனால நெல்லும் சோளமும் போட்டுக்குவோம். இங்கிட்டு இரவையில் போட்டுக்குவோம்.
அதில் எதாவது போட்டிருக்கீங்களாண்ணா? இல்லை.
இல்லைங்க, எல்லாம் உழுது போட்டிருக்கு. ஆடி மாதம் தான் விதைப்ப ஆரம்பிக்குங்க. எல்லாம் இப்போ கோடை உழவு ஓட்டி போட்டிருக்கு.
பெருசாக நீர் பாசனம்னா மழை வர்றது இதை வச்சு தான்.
எதுங்க இங்கேங்களா?
ம்.
இதுக்கு வந்து நம்ம பாசனம் உண்டுங்க. கிணறு அங்கே இருக்குது. நெல்லுக்கும் சோளத்துக்கும் பாசனம் உண்டு. மீதி அங்கிட்டு ரோட்டு கிழக்க இருக்கிறதெல்லாம் மானாவாரியாக தாங்க. கடலை, துவரை, எள்ளு இந்த மாதிரி புஞ்சா பயிரெலாம் அங்கிட்டு மேட்டில் போட்டுக்கிறதுங்க. அங்கிட்டு தென்னை மரம்லாம் கொஞ்சம் இருக்குது, அதுக்கு மட்டும் தண்ணி பாய்ச்சுவோம்.
ஆடுலாம் எத்தனை வாங்கி?
ஆடு இப்போதாங்க கொஞ்சம் ஒரு 4-5 மாதமாக தான் ஆடு புதுசாக வாங்கியிருக்கோம். ஒரு 9 ஆடு இருக்குங்க. இப்போ இருக்க காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரங்கிறது இப்போ இயற்கை பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப இது பண்ணுறதில்ல. ஒத்துழைப்புங்கிறது இப்போ இது அறுவடை டைம், இப்போ மழை பெஞ்சிருச்சு, சோளம் தன்மையாக கொஞ்சம் குறைஞ்சதாக இருக்குது. நம்ம என்ன கிடைக்குதோ அதை சேமித்து எப்படி பயன்படுத்திக்கிறோம், தற்சார்பாக எப்படி இது பண்ணிக்கிறோம், உழைப்பை கொண்டு உற்பத்தி பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் பணம் வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் பணத்தை வச்சு செய்யலாம் அப்படின்னா விவசாயத்தில் ஒன்றும் இருக்காதுங்க. நம்ம முடிஞ்சாலும் நம்ம உழைக்கணும், தற்சார்பாக என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கணுங்க. அதை இதை இப்போ முதல் போட்டு எடுக்கிறதுக்கு இது வந்து மீதி தொழில் மாதிரி கிடையாது. ஒரு 10 ரூபா போட்டால் 20 ரூபா வருங்கிறதான் கிடையாது. நம்ம எவ்வளோ உழைக்கிறோம், அது கொஞ்சம் போன வருஷத்துக்கு இந்த வருஷம் அனுபவப்பட்டு அந்த அனுபவத்தை பயன்படுத்தி இது பண்ணிக்கலாங்க. பொருள் வர்றப்ப சேமிச்சு வச்சுக்கணும். அது பணமாக இருந்தாலும் சரி, இப்போ இது ஈல்டாக இருந்தாலும் சரி, சேமிச்சுக்கிட்டு அதை பயன்படுத்துறது தான் இருக்குங்க. நம்ம ரொம்ப செலவு பண்ணி எல்லாத்தையும் எடுத்தோம்னாலும் ஒன்றும் இது பண்ண முடியாது. தோட்டம் வடிவமைப்புனா அது ஒரு 8 ஏக்கருங்க நம்மளுது, 7.5-8 ஏக்கருங்க. காட்டுக்காக ஒரு 2.5 ஏக்கர். ஐயா சொல்கிற நம்மளால் சொல்கிற மாதிரி தான். 10ல் ஒரு பங்கு குட்டை இருக்கணும், 3ல் ஒரு பங்கு காடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பான்மையாக வெயில் காலத்தில் விவசாயம் செய்கிறதோடி மழையை வச்சு மரம் வளர்ந்துருங்க. அந்த மரத்தை வந்து வெயில் காலத்தில் வந்து ஈல்டு கொடுக்கும். மாம்பழமாக கொய்யாப்பழமாக ஈல்டு கொடுக்கும். அதை பயன்படுத்துங்க வெயில் காலத்தில். முரட்டடியாக வருஷம் ஃபுல்லாமே விவசாயம் செஞ்சு அதில் ஈல்டு எடுத்து ஒரு இது பண்ணோம்னா அது வரக்கூடிய காலங்களுக்கு ஒத்து வராதுங்க. நம்ம இயற்கை வந்து அவ்வளோ கெடுத்துருக்கோம். மழை காலத்தில் மட்டும் நாங்கள் பயிர் வச்சுக்கிறதுங்க. இந்த ஒரு 2.5 ஏக்கர் 3 ஏக்கருக்குள்ளே மழை காலத்தில் பயிர் வச்சுக்குவோம். அங்கிட்டு ஒரு 2.5 ஏக்கர் வந்து மானாவாரி வெள்ளாமல் விட்டுக்குவாங்க. கடலை, எள், துவரை அந்த மாதிரி புஞ்ச வெள்ளாமல் விட்டுக்குவோம். அந்த 2.5 ஏக்கர் காடு காண்டி போட்டு இப்போ ஒரு 30 சென்ட் மரக்கன்லாம் வச்சாச்சுங்க. படிப்படியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு 30 சென்ட் வந்து இது ஒதுக்கியிருக்குங்க, குட்டைக்கு ஒதுக்கியிருக்கு மழைநீர் சேகரிப்புக்காண்டி. அந்த மாதிரி தாங்க பிரித்து வடிவமைச்சிருக்கு. இப்போ ஒரு 4 வருஷம் ஆயிருக்குங்க. இந்த 4 வருஷம் அனுபவத்தில் படிப்படியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சோளம் அறுவடை நடந்துகிட்ருக்குங்க. இந்த சோளத்தோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உமியே இல்லை, பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம அப்படியே அதை வந்து பயன்படுத்திக்கலாம், நம்ம பயன்பாட்டுக்கு ஏற்றது. சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் சோளக்காடாகவே தாங்க இருக்குது. சோளம் நிறையா வந்து இங்கே பயிரிட்டுருக்காங்க. இந்த ரகமும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
என்ன மாடுனது?
இது தாங்கங்க மணப்பாறைங்க. இப்போ நம்ம 2013லேருந்து மாடு வளர்க்குறோங்க. அப்போலேருந்து நாட்டு மாடு தான் வளர்க்குறோம். அங்கே கடைசியில் இருக்கிறது எல்லாம் ரெண்டுமே கடைசியில் இருக்க 2 கன்றுக்குட்டி வாங்கிட்டு இருந்தது. அது கடைசியில் இருக்க மாடு ஒரு 7 கன்று போட்டுருச்சு. அதுக்கு அடுத்து இருக்க மாடு பசு மாடு வந்து ஒரு 5 கன்று போட்டுருச்சு. காளை மாடெல்லாம் உழவுக்கு பயன்படுத்திடுவோம். பயன்படுத்தி பெருசாகி பல்லு சேர்ந்துச்சுன்னா வண்டிக்கு பழக்கி விற்றுருவோம். வர வர அப்படியே கன்றுக்குட்டி பெருசாக பெருசாக விற்றுக்கிட்டே இருப்போம். பசுமாடு யார் விரும்பி கேட்குறவங்க வளர்ப்புக்காரங்க கொடுப்போம். இல்லைன்னா முடிஞ்ச அளவு கேட்காட்டி நாங்களே வளர்த்துக்குவோம். உழவுக்கு பழக்கிறது வந்து காளை மாடு பசுமாடையும் கொஞ்சம் பழக்கம். ஆனால் முக்கியமாக காளை மாடு தான் பழக்கிறது. ஒரு 1.5 வருஷத்தில் பழக்க ஆரம்பிப்போம். 2.5 ஒரு வருஷத்துல நல்லா பழகி நல்லா உழவுக்கு தொடர்ச்சியாக ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் போகிற அளவுக்கு அதுக்கு இதாயிரும், தேர்ச்சி ஆயிரும். அதுக்கப்புறமேல ஒரு 2 வருஷம் உழவுலேயே போட்டு வளர்ப்போம். உழவு வச்சு ஓட்டியே இது பண்ணுவோம். இப்போ ரொம்ப பெருமாடாயிருச்சுன்னா நமக்கு வேலை பத்தாது. ஒரு 6 வயசு ஆயிடுச்சுன்னா மாடை வண்டிக்கு கொடுத்துருவோம். வெளியில் வண்டிக்கு போகிறது கொடுத்துருவோம்.
மாட்டுக்கு உணவு என்னென்ன?
மாட்டுக்கு இங்கே இருக்கிற உணவு தாங்க, வெளில தீனி வாங்கி போடுறதில்ல.
சோளத்தட்டை, வைக்கோல், இது ரெண்டு தான் பிரதானம் உணவுங்கிறது. மீதி எல்லாம் இங்கே பச்சைக்கு பச்சை சோளம் கொஞ்சம் வெயில் காலத்தில் சோளத்தை பச்சையாக அறுத்து போடுவோம், அடைப்பயிராக விதைச்சி. மித்தபடி இங்கே புல், அகத்தி தழை இந்த மாதிரி தான் இங்கே இருக்கு. இங்கே என்ன இருக்கு கிடைக்குது அது மட்டும் தாங்க. தவிடு நம்ம அரைக்கிற தவிடுங்க தான். நெல் நம்ம விற்பனை பண்ணுறோம், நம்ம வீட்டுக்கு வச்சுக்கிற அரிசிக்கு வர்ற தவிடு தான், நெல்லில் வர்ற தவிடு தான் மாடுங்களுக்கு தீனிங்க. அப்புறம் கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு இதுங்களை போட்டுக்குவோம். எள்ளு ஆட்டுனா அது கன்று போட்டோடனே கொடுக்குற எள்ளு புண்ணாக்கு. இதுங்க தான் நம்ம மாட்டுக்கு தீனி. பெருசாக வெளியிலேருந்து எதுவுமே வாங்குறது கிடையாது. என்னோட தொடர்பு என்ன வேணும்னா 999 48 33 516.